Welcome to Sandhiyas Kitchen. Today special ஹெல்த்தியான அதே சமயம் சிம்பிளான sweet கோதுமை மாவு paniyaram தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாலு வாழைப்பழம், அஞ்சு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவில் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை சோடா மாவு, அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழம், ஒரு கப்பு வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் மீடியம் பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். பணியாரக்கல்லில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை பணியாரக்கல்லில் ஊற்றிக்கலாம். paniyaram நல்லா குக் ஆகிறதுக்கு ரெண்டு சைடும் திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ டேஸ்டியான sweet paniyaram ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.